ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம ஊனில் வாழுயிரே பதிகத்தோட பதவுரை அன்வயிச்சுன்னு வரோம். திவ்யார்த்த தீபிகையிலேருந்து சுவாமி பிரதிவாதி பயங்கரம் அண்ணாவோட பதவுரை, அதோட சிம்பிள் மீனிங்கும் ஒரு தடவை முழுக்க அன்வயிச்சிருக்கோம். ஊனில் வாழ் உயிரேல ரொம்ப அழகா இதோட சாமியம் ஆர் கண்டினியூவேஷன் எதுல இருந்து பார்த்தீங்கன்னா, முதல் பதிகம் ரெண்டாம் பத்துல முதல் பதிகம் என்ன, வாயும் திரையுகளும். பெருமாள் வரல இன்னும், திருக்குறுங்குடி நம்பிய போய் சேவிக்கணும் பொறுமானில் படையில ஆரம்பிக்கிறார். ஒரே அவா நம்ம நம்மாழ்வார்க்கு சேவிக்க பெறல பெருமாளோட. அதனால உடனே வந்து அஞ்சரிய மடனாராயிலன்னு தூது பதிகம் ஒரு ஒத்தி எதெல்லாம் பாக்குறாரோ அதெல்லாத்தையும் தூது விடுறார். இங்க ஆழ்வார்க்கு தூது விடுறதுக்கு கூட தெம்பு இல்லையா, சக்தி இல்ல. அதனால நாரைய பார்த்து, ஓ நீயும் இவ்வளவு வெளுத்து போயிருக்கியே, ஏன் நீ வந்து எம்பெருமானோட சேராத, அடியேன் பட்ட அதே கஷ்டத்தை நீயும் படுறியான்னு ஒத்த நாரை என்ன அன்றில் என்ன எல்லாத்தையும் பார்த்து சேவிக்கிறாரா, எல்லாத்தையும் பார்த்து பாடுறாருன்னு பார்த்தோம் நம்ம. அந்த பதிகம் வாயும் திரையுகளும் பதிகத்தோட கண்டினியூவேஷன் இந்த ஊனில் வாழ்வுயிரே பதிகம். ஏன்னாக்கா அங்க பெருமாள் வந்து கடைசியில நம்மாழ்வாரோட வந்து கலக்கறான் அப்படின்னு 10வது பாசுரத்திலேயே அங்க ரொம்ப அழகா சாதிக்கிறார். மாவாய் பிளந்து மருதிடை போய் மண்ணளந்த மூவா முதல்வா இனி எம்மை சோரேலே அப்படின்னாக்கா, இனி எம்மை சோரேலன்னா இப்ப வந்துட்டேன் என்கிட்ட, இனிமே இங்கேருந்து நீ போகவே கூடாது, மெல்லாவியுள் உலர்த்த அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றாரு இல்லையா. வந்துட்டான் எம்பெருமான் வந்து சம்ஸ்லேஷத்தை கொடுத்துட்டான். அடுத்தது அதோட கண்டினியூவேஷன் இந்த ஊனில் வாழ்வீரேன்னு பார்த்தோம் நம்ம. நடுவுல அப்போ எதுக்கு திண்ணன் வீடு பதிகம்னா, ஆழ்வார் ரொம்ப எம்பெருமான் சம்ஸ்லேஷம் கொடுத்துட்டான், எவ்வளோ பெரிய பரத்துவன் சர்வேஸ்வரன் வந்து சம்ஸ்லேஷத்தை கொடுக்குறானே, அந்த ஒரு குணத்தை பறக்க பாடணும்னு எப்படி ஃபர்ஸ்ட் உயர்வர உயர்நலம் பதிகத்துல எம்பெருமானோட பரத்துவத்தை ரொம்ப அழகா பாடினாரோ ஆழ்வார், இதுல அதே பரத்துவ குணம் தான் வெளிப்படுறது. ஆனா ஒரு ஒரு பாசுரத்திலையும் ஒரு ஒரு குணம் எடுத்து நம்மளை ரட்சிக்கிறான், அதனால அவன் தான் பரத்துவன். நம்ம ரொம்ப வந்து சொல்றோம் ஏழை ஏதுல நம்ம எப்படி இருந்தாலும் எம்பெருமான் தான் நம்மளுக்கு ஒரு புகலிடம்னு ஒண்ணு ஒண்ணா அகடி தகடனா சாமர்த்தியம் இருக்கு அவனுக்கு, அதனால அவன் தான் சர்வேஸ்வரன். மத்த தேவர்கள் யாரெல்லாம் நம்ம தேவர்கள்னு நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம சுவாமின்னு நினைச்சிட்டு இருக்கோம், அவளே எம்பெருமானதான் போய் சேவிக்கிறான், அதனால அவன் தான் பரத்துவன்னு சாதிக்கிறார் எல்லாமே. இப்ப ரொம்ப அழகா இந்த பதிகத்துல வந்து எப்படி அந்த எம்பெருமான் வந்து சேர்ந்தாச்சு, அந்த சேர்ந்ததுக்கான எப்படி அவன் வந்து சேர்ந்திருக்கான் அப்படின்றதுக்காக நெஞ்ச புகழ ஆரம்பிக்கிறார் ஆழ்வார். இது வந்து நெஞ்ச புகழ ஆரம்பிச்சு எம்பெருமான புகழறார். எம்பெருமான புகழ்ந்து பார்த்து எவ்வளவு அதிசயங்கள் நீ எனக்கு பண்ணிருக்க, எவ்வளவு உபகாரங்கள் நீ எனக்கு பண்ணிருக்க, உனக்கு நான் இதுக்கு ஏதாவது ரிட்டர்ன் பண்ணியே ஆகணும், பிரத்யுபகாரம் உனக்கு நான் பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறார் மூணாவது பாசுரத்துல நாலாவது பாசுரத்துல. அங்கேந்து வந்து ஜீவாத்மா என்னோட ஜீவாத்மா வஸ்துவியே நான் உனக்கு தியாஜ்யமா கொடுக்குறேன், தியாஜம் பண்ணிட்டேன்னா உனக்கு தரேன்னு அர்த்தம், தந்தொழிந்தேன் எனதாவி தந்தொழிந்தேன்னு சொல்ற. சொன்ன உடனே ரியலைஸ் பண்ற, ஆவியார் நானார்னு எதுவுமே என்னது கிடையவே கிடையாது, உன்னோடதே எடுத்து நான் களவு பண்ற மாதிரி எடுத்து உனக்கே தரேன்னா நான் திருடிதான் உனக்கு அது தர முடியும், தரவே முடியாதுன்னு சொல்லிடுற. ரொம்ப அழகா அஞ்சாவது பாசுரத்துல இனியார் ஞானங்களால் எடுக்கல் எழாத எந்தாய் கனிவார் வீட்டின்பமே என் கடல் படாவமுதே தனியேன் வாழ் முதலே பொழிலேழும் ஏனமொன்னாய் நுனியார் கோட்டில் வைத்தாய் உனபாதம் சேர்ந்தேனே. இப்போ இந்த இனிமே வந்து நான் உன்னை சேர போறேனான்றதோட அடுத்ததையும் லிங்க் பண்ணணும்னு சொல்லிட்டேன் இல்லையா, அடைந்தேன் முதல் முன்னமேன்னு. என்ன சொல்றாரு ஆழ்வார் இங்கனாக்க ஒரு இதுவா பாத்துடலாம். இங்க ரொம்ப அழகா எடுக்கல் எழாதன்னா நம்மளால எம்பெருமான போய் கிரகிச்சுக்க முடியுமா? எப்பேற்பட்ட ஞானிகளாலுமே எம்பெருமான கிரகிச்சுக்கனா ஒரு கிராஸ்பிங் பவர், நம்ம கிட்ட கிராஸ்பிங் பவர் இருந்தா கூட அந்த சிக்ஸ்த் சென்ஸ் என்னமோ இருக்கு, ஆனா எம்பெருமான கிராஸ்ப் பண்ற அளவுக்கு பவர் இருக்கா நம்ம கிட்டனா கிடையவே கிடையாதுன்னு தான் சொல்றோம் நம்ம. அவன் எவ்வளவு அவனே மோட்சத்தை தரக்கூடியவன், அவனே மோட்சம், அவனை அடைஞ்சாலே மோட்சம். அந்த எந்த ஞானம் என்கிட்ட இருந்தாலும் எப்பேற்பட்டவாளா இருந்தாலும் உன்னை பத்தி தெரிஞ்சுக்க கூடிய அளவுக்கு நாங்கள்லாம் இல்ல. ஆனாலும் அவன் என்ன பண்றான், பொழிலேழும் ஏன முன்னாய் நுனியார் கோட்டில் வைத்தானா, எப்படி ஏழு உலகங்களையும் வராக ரூபி எப்படி ரட்சித்தானோ அந்த வராக ரூபி ரட்சித்தவனை அவனோட திருவடிகளை நான் போய் அடையணும் அப்படின்னு சாதிக்கிறார். இதுல என்னன்னாக்க இதோட பிரைம் இது என்ன, எம்பெருமானோட ஒரு ஒரு சரித்திரங்களா சொல்லி எம்பெருமான் எவ்வளவு உபகாரம் பண்ணிட்டான், இதெல்லாம் இன்னொரு அந்த உபகாரம் லிஸ்ட்ல சேருறது. இது எல்லாமே பிரளய வெள்ளத்திலேயே எப்படி மூழ்கி போயிருந்தாலும் அதே மாதிரி ஒரு சிருஷ்டி சமயத்திலயும் எப்படி நம்ம இருந்தாலும் நம்மள சம்சாரத்திலேருந்து மூழ்க விடாம எம்பெருமான் காப்பாத்துறான். அந்த மாதிரி எப்படி அவன் காப்பாத்துவான், அவன் திருவடிகள்ல நம்ம அடைஞ்சா அவன் காப்பாத்துறான் அப்படின்றதுதான் இந்த அஞ்சாவதுல சாதிக்கிற. இதை நம்ம நேத்து அன்வயிச்சோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்னாடி சொன்ன அது இனி அடைவேன், இந்த இனி இங்க இருக்கு இல்லையா, இனி குணபாதம் சேர்ந்தேனே அப்படின்னு இருக்கு இல்லையா இங்க. அடுத்தது இது சொல்லிடுறார். அடுத்தது என்ன சொல்றார், சேர்ந்தார் தீவினை கட்கு அருநஞ்சை தென்மதியை தீர்ந்தார் தம் மனத்து பிரியாது அவர் உயிரை சோர்ந்தே போகல் கொடாச்சுடரை அரக்கியை மூக்கு ஈர்ந்தாயை அடியேன் அடைந்தேன் முதல் முன்னமே. இப்பவா உன்னை வந்து நான் சேர்ந்தேன்? கிடையவே கிடையாது. எப்பயோ எப்போ உயர்வர உயர்நலம் மயர்வர மதிநலம் அருளினையோ அப்பவே நான் உன்னை வந்து அடைஞ்சிட்டேன்னு இதுல சாதிக்கிறார் ஆழ்வார். சேர்ந்தார் பக்தர்களினுடைய தீவினைகட்கு கொடிய பாவங்களுக்கு அருநன்றை ஆற்ற வரிதான விஷயமாயிருப்பவனும். ஆற்ற அரிதானனா அவனை போய் நம்ம அடையறதுக்கான விஷயமே அவனான்னு அவன்தான் அடையக்கூடிய விஷயமோ, ஆனா நம்மளால அதை தெரிஞ்சுக்க முடியுதான்னா தெரிஞ்சுக்க முடிய மாட்டேங்குது. தென்மதியை திடமான அத்தியவசாயத்தை அருள்பவன் அளித்தருள்பவனும். அந்த அத்தியாவசியம்னா நம்மளுக்கு வந்து மத்த விஷயாந்தரத்துல பத்து போகக்கூடாது, எம்பெருமான் மேல மட்டும்தான் பத்து இருக்கணும். இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி பேசிட்டு இருந்தோம், நம்மளுக்கு டைம் எக்ஸ்ட்ரா டைம் இருக்குன்றத நம்ம புரிஞ்சுண்டு அந்த எக்ஸ்ட்ரா டைம் எம்பெருமான் விஷயத்துல ஆழ்வார் பாசுரங்களை செலுத்தணும்னு மனசு போட்டு இல்லையா, திடமான அத்தியாவசியம் நம்ம கிட்டே இருந்தா அது வருது, அதுவும் அவனே தான் தரான், அவனே ஜீவாத்ம ஸ்வரூபமா இருக்கான் உள்ள இல்லையா. அந்த தின்மதியை திடமான அத்தியாவசியத்தை அளித்தருள்பவனும் தீந்தார் தம் மனத்து பிரியாது. என்னது, தனக்கே அத்து தீந்தவர்களான பரமை காந்திகளின் மனத்தை விட்டு பிரியாமல் எம்பெருமானே கதின்னு இருக்கும் இல்லையா, அவளை விட்டு எல்லாம் பிரியறதே கிடையாதான். அவர் உயிரை அவர்களுக்கு உயிராய் இருப்பவனும் சோர்ந்தே போகல் கொடா, தன்னை பிரிந்து விஷயங்களில் போக கொடாத அவன் போக விடுறது கிடையாது. சுடரை அதுக்கு என்ன பண்றான், ஒளியும் ஒளி உருவாக உள்ளவனும் அரக்கிய யார் இவன்லாம் யாரு, கடைசியில சூர்பனகை மூக்கு, ராட்சசியான சூர்பனகையினது மூக்கை ஈர்ந்தாயை அறுத்தவனுமாகிய உன்னை அடியேன் நான் முதல் முன்னமே அனாதி காலமாக அடைந்தேன், சேர பெற்றேன், முன்னாடியே எப்பயோ உன்னை வந்து சேர்ந்துட்டேன்னு ஆழ்வார் ரொம்ப அழகா சாதிக்கிறது இதுல. நான் எம்பெருமானை பெற்றது இன்றைக்கோ இவ்வாத்மா உள்ள போதே எப்போ வந்ததோ பிடித்து எம்பெருமானை பெற்றவன் அல்லேனோ என்கிறார். நெடுநாளாக பிரிந்திருந்த பிரிவின் வருத்தம் ஒன்றும் தெரியாதபடி எம்பெருமான் தன்னோடே கலந்ததனால் உண்டான களிப்பு இங்கனே பேசுவிக்கின்றது காண்பேன் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கா நான் அவனை வந்து சேர்ந்தேன், என்னைக்கும் வந்து சேர்ந்தேன், ஆனா கொஞ்சம் வந்து நடுவுல கேப் வருது இல்லையா, அந்த கேப் வந்தாலும் அந்த வருத்தத்து மிகுதியில ஆழ்வார் பாடுறாரு அப்படின்னு சொல்றார். சேர்ந்தார் தீவினைகட்கு அருநன்றை அடியார்களின் பாவங்களை முடிப்பவன் என்றபடி சாஸ்திரங்களில் பாவங்களை பற்றி இரண்டு வகை சொல்லி இருக்கிறது. நாபுக்தம் க்ஷரியதே தர்ம கல்பகோடி சதைரபி என்று என்னன்னாக்க பலனை அனுபவித்தே பாவங்களை தொலைக்க வேண்டும் என்பது ஒரு வகை. சொல்றோம்ல நம்ம அடிக்கடி, இது நான் பண்ணிட்டு வந்துட்டேன் அனுபவிச்சே ஆனும் அப்படின்னு சொல்றோம், அது ஒரு வகையா. அடுத்தது பிரம்ம வித்துக்கு பாவ சம்பந்தம் அறவே ஒழிந்து ஒழிந்து போம் என்பபடி. இது ரெண்டுத்துக்கும் என்னன்னாக்க பாருங்க, எம்பெருமானை அடி பணியாதவர்கள் முதல் வகைக்கு இலக்கு. என்னது அடிபடியாதவர்கள்னா எம்பெருமான் கிட்ட போய் ரக்ஷணம்னு சரணாகதி பண்ணாதவாளுக்கு கழித்தே தான் போக வேண்டும்ன்றா. ஆனா நம்ம எல்லாம் எம்பெருமான் கிட்டேயே சரண் புகுந்துட்டோம்னா இதெல்லாம் அவனோட விளையாட்டுல போய் சேர்ந்துரும். அடி பணியும் அவர்களுக்கு இரண்டாவது வகைக்கு இலக்கு என்பது பாஷ்ய சித்தாந்தம். அதுதான் பாஷ்ய சித்தாந்தம்ல சொல்ற. இவ்வர்த்தம் விளங்குமாறு இங்கு சேர்ந்தார் தீவினைகட்கு எனப்பட்டது அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்தது என்ன? முன்னல் யாழ் பயில் நூல் நரம்பில் முதிர் சுவையே பன்னலார் பயிலும் பரனே பவித்திரனே கண்ணலே அமுதே கார்முகிலே என் கண்ணா நின்னலால் இலேன்கான் என்னை நீ குறிக்கொள்ளே. இனிமே என்னை விட்டு போவே போகாதப்பா, நீ இல்லாம அடியன் கிடையவே கிடையாது, அடியனால இருக்கவே முடியாதுன்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார். முன் அனாதியாய் நல் விலக்ஷணமாய் யாழ் பயில் வீணையை பற்றி நூல் சங்கீத சாஸ்திரத்தின் படியேயான நரம்பில் தந்தி கம்பியிலே வருடப்பட்டு முதிர்ந்த சுவையே சுவை போன்றவனே, என்னன்னா பரமபோக்கியனே, பன்னலார் பல விலட்சணங்கள் இங்கு வரணுங்க. பயிலும் நித்யானுபவன் பண்ண பெற்ற பரமனே பரமபுருஷனே பவித்திரனே பரிசுத்தனே கண்ணலே கரும்பின் சாறு போன்றவனே அமுதே அமிர்தம் போன்றவனே எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. ஐயோ என் கண்ணா நீ அமுதம் நீ பவித்திரன் நீ தான் எல்லாமே, இனிமே என்ன விட்டு போகாதப்பா அப்படின்றார். கார்முகிலே காளமேக திருவுருவனே என் கண்ணா எனக்கு நித்யானுபவத்திற்கு உரிய கண்ணபிரானே நின் அலால் உன்னை அன்றி இலேன்கான் வேறொருவரை தஞ்சமாக உடைய நல்லேன்கான். திருப்பி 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 ஆழ்வார் இதை கொண்டு வந்துடுறார் பாருங்க எல்லா பதிகத்திலையுமே. என்னை இப்படிப்பட்ட என்னை நீ குறிக்கோள், நீயே திருவுள்ளத்தில் கொண்டருள வேண்டும் அப்படின்னு. கீழ்ப்பாட்டில் அடியேன் அடைந்தேன் முதல் முன்னமே என்றார். அதனால் தம்முடைய நித்திய சம்ஸ்லேஷத்தை, சம்ஸ்லேஷம்னா கூடி இருக்கிறது, விஸ்லேஷம்னா பிரிஞ்சு இருக்கிறது, பார்த்திருக்கோம் இது நம்ம முன்னாடி.
நித்திய சம்ஸ்லேஷத்தை தெரிவித்துக் கொண்ட ஆழ்வார் இக்கலவிக்கு விச்சேதம் பிறந்தால் என்ன செய், விச்சேதம்னா இப்போ ஏதோ ஒண்ணு ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு, யாரும் கண்ணு போட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்றோம் இல்லையா இங்க. அது மாதிரி விச்சேதம்னா அதுல ஒரு ஆப்ஸ்டிக்கிள் வந்துடக்கூடாது, ஒரு தடை வந்துடக்கூடாது என்று சங்கித்து அப்படி ஒரு கால் விஸ்லேஷம் பிறக்குமானால், இங்க விஸ்லேஷம்னா செப்பரேஷன், ஆழ்வார்க்கும் எம்பெருமானுக்கும் சம்ஸ்லேஷம் அவ ரெண்டு பேருக்குமே தான் பிறக்குமானால் தரிக்க மாட்டேன் என்று திருவுள்ளத்திலே கொண்டருள வேணும் என்று. யாரு திருவுள்ளத்துல? எம்பெருமான் திருவுள்ளத்தை. நீ வந்து இல்லைனாக்க என் கூட ஒரு நாள் ஒரு க்ஷணம் கூட நான் தரிக்க மாட்டேன் இப்பாட்டில் அருளி செய்கிறார். தரிக்க முடியாமைக்கு காரணம் எம்பெருமானுடைய பரம போகியதை முதலானவை. ஏன் தரிக்க முடியாது அப்படின்னா அவ்வளவு போகியதையா இருக்கானா எம்பெருமான். இப்போ எப்படி நம்ம சொல்றோம் இல்லையா, முன்னாடி முன்னாடி காலத்துல ரொம்ப சில பேசிக் விஷயங்கள், அப்போ வந்து லக்ஸுரியான விஷயங்கள் இப்போ ரொம்ப பேசிக்கான விஷயங்களா ஆயிடுதுன்னு. அந்த மாதிரி ஆழ்வார்க்கு ரொம்ப பேசிக் என்ன, எம்பெருமானோட பரம போகியதையே அனுபவிச்சுட்டே இருக்கணும் என்பதை காட்டிக்கொண்டு மூன்றடிகளில் பகவத் சம்போதனங்களை அமைத்தருளுகிறார். நின்னலால் இலேன்கான், உன்னை விட்டு பிரிந்து ஒரு நொடி பொழுதும் ஜீவிக்க மாட்டேன், உன்னை அன்றி வேறொருவரை ரட்சகராக கொள்ள மாட்டேன் என்னவுமாம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. எம்பெருமானேதான் ரட்சகன், அவன் ஒத்தந்தான் நம்மளுக்கு உபாயம் உபேயம் எல்லாமே அவன்தான், வழியும் அவன்தான், அடையக்கூடிய வஸ்துவும் அவன் தான். நம்ம மனசுல ரொம்ப ரொம்ப அது ஒரு விலட்சணமான எம்பெருமான். அவனை அடையாம வேற எதையுமே யாரையுமே நம்ம அடையக்கூடாதுன்றது உறுதிப்பாடோட இருக்கணும் ஆழ்வார் மாதிரி. உன்னை அன்றி வேறொருவரை ரட்சகராக கொள்ள மாட்டேன் என்னவுமாம். என்னை நீ குறிக்கோள், இப்படிப்பட்டவனாக என்னை திருவுள்ளம் பற்ற வேணும் என்று என்னை கடாட்சித்து அருள வேணும் என்றுமாம் அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார். அடுத்தது இது ஒண்ணு மட்டும் நீ பார்க்கலாம். குறிக்கோள் ஞானங்களால் எனையூழி செய்தவமும் கிரிக்கொண்டு இப்பிறப்பே சில நாளில் எய்தினன் யான் உரிக்கொண்ட வெண்ணெய் பால் ஒளித்துண்ணும் அம்மான் பின் நெறிக்கொண்ட நெஞ்சனாய் பிறவித்துயர் கடிந்தே. ரொம்ப அழகான பாசுரம். உரிக்கொண்ட உரிகளிலே சேமித்து வைத்த வெண்ணெய் பால் ஒளித்துண்ணும் மறைந்திருந்து அமுது செய்த அம்மான் பின் எம்பெருமான் பின்னே நெறிக்கொண்ட அவன் போன வழியே போகிற நெஞ்சனாய் மனத்தை உடையனாய் பிறவி துயர் சம்சார தொல்லைகளை கடிந்து நிராகரித்து குறிக்கோள் ஞானங்களால் யம நியமாதிகளாலே கொல்லப்படுவதான ஞான விசேஷங்களாலே என்ன உபாசனாதிகளாலே எனையூடி அநேக கல்ப காலங்களில் செய்யப்பட்ட வேண்டியதான தவமும் பக்தி யோகமாகிற தவத்தின் பயனை கிரிக்கொண்டு பகவத் கிருபையாகிற உபாயத்தை கொண்டு இப்பிறப்பே இந்த பிறவி இந்த பிறவியில் தானே என்னது சில நாளில் சில நாட்களில் யான் அக்கிஞ்சனாகிய அடியேன். அக்கிஞ்சம், கிஞ்சம்னா கொஞ்சம் கொஞ்சம் கூட அடியனால அடியனே காப்பாத்திக்க முடியாது. கிஞ்சித்து கூட அடியனால அடியனா, கிங்கரன்னா எப்பவுமே உன்னோட கைங்கரிய பரன் தான் நான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதான் அகிஞ்சனாகிய அடியேன் எய்தினன் அடைந்தேன். என்ன சொல்ல வர, நெடுங்காலம் வருந்தி சாதிக்க வேண்டிய புருஷார்த்தத்தை இந்த ஜன்மத்தன்னிலே அற்ப காலத்தில் எளிதாக பெற்றேன் என்று பகவத் கடாட்சத்தின் பெருமையை பேசுகிறார். வேதனம் என்றும் தியானம் என்றும் உபாசனம் என்றும் பக்திக்கு உள்ள அவஸ்தா பேதங்களை எப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு பக்தி அடையறதுக்கு இல்லையா? பக்தி மார்க்கம் இருக்கு, யோக மார்க்கம் எல்லாம் சொல்றா இல்லையா? மார்க்கம் ஞானங்களால் என்ற பன்மையால் காட்டுகின்றார். அவை யமம் நியமம் முதலானவற்றில் ஊன்றி இருந்த சம்பாதிக்க வேண்டியவை ஆதலால் குறிக்கோள் எனப்பட்டது. குறிக்கோள்னா இதெல்லாம் சம்பாதிக்கதான் முடியும் நம்மளால, வெகு ஜாக்கிரதையுடன் சம்பாதிக்க வேண்டிய என்று பொருள். எம்பெருமானாலே பெற்றேன் என்கிறாரே, அதற்கு பொருள் என்ன? அப்பெருமான் விஷயமாக பக்தி யோகம் முதலியவற்றை செய்து, எதுவுமே நம்மளுக்கு கிடையாது, அவன் திருவடிகள் தான் உபாயம்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போ பக்தி யோகம் பண்ணி ஆழ்வார் எம்பெருமான பெறறாரா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. முதலியவற்றை செய்து பெற்றீரோ என்ன? இல்லை இல்லை. எப்படின்னாக்கா அவன் வந்து எப்படி கண்ணபிரானா இருந்து அவன் திரு அவதாரம் எடுத்தது ஆயர்பாடியில இருக்கும்போது அந்த ஆயர் மனைகள் எல்லாம் அந்த உரிமையில இருக்கிற வெண்ணெய் பால்லாம் களவு பண்ணி போய் அந்த சரித்திரத்து கூடவே நம்மளும் அனுசந்திக்கிறோம்ல, அவனோடவே டிராவல் பண்றோம்ல, அந்த டிராவல் பண்ண முடிஞ்சது இந்த சரீரத்தோட தானே, அதுல பெற்றேன் அடைந்தேன் அப்படின்னு சொல்றார் ஆழ்வார் ரொம்ப அழகான்றா. பாருங்க, அவன் கண்ணனாய் திரு அவதாரத்திலே அவதரித்திருந்த காலத்திலே திருவாய்ப்பாடியில் ஆயர் மனைகளில் உரிகளிலே சேமித்து வைத்திருந்த வெண்ணையையும் பாலையும் களவு வழியாலே அமுது செய்தான் என்கிற சரித்திரங்களை அனுசந்தித்தேன். அவ்வளவாலே இது பெற்றேன் காண்மேன் என்கிறார் இப்பாட்டில் அப்படின்னு சொல்றார். எவ்வளவு அழகா சொல்றா பாருங்க. எத்தனையோ பேர் எவ்வளவு கஷ்டமா எம்பெருமான் அடையணும்ன்றாலே அவனோட சரித்திரத்துல அவன் வழியிலேயே நம்ம போனோம்னாக்க அடைய முடியறதுன்னு சொல்றாரே அப்படின்னு ரொம்ப அழகா அனுசந்திக்கிறார். அடுத்தது ஒரு சில பாசுரங்கள், இதை நம்ம நாளைக்கு அன்வைக்கலாம் ஆழ்வாரோட கிருபையில. ஆழ்வார் எம்பெருமானா ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.